கண்ணன் கழலிணை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் திண்ணம் நாரணமே. DinamalarAnmeegam சேனல் நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். SaathiramThelivom நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். பொதுவாக நம்முடைய நிகழ்ச்சியில் பல்வேறு விதமான தலைப்புகளில் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சம்பிரதாயங்கள் பற்றியெல்லாம் நம்ம நிகழ்ச்சி நடத்துவோம். இன்றைய நிகழ்ச்சி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. எங்கேருந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்பு மொழி 18உடையாள் எனிலும் சிந்தனை ஒன்றுடையாள் அப்படின்னு சொல்லி பாரத தாயை பாரதியார் பாடுவார். அதாவது இந்தியாவில் 18 வகையான மொழிகள் உண்டு அப்படிங்கிறது ஒரு பழைய வழக்கம் அப்படி சொல்கிறது உண்டு. இப்படி மொழிகள் பலவாக இருந்தாலும் இந்தியா அப்படிங்கிற சிந்தனை ஒன்றுதான், பாரத தாய் அப்படிங்கிறது ஒரே தெய்வம்தான் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்லுவார். இவர் சொல்றது பாரதியார் தன்னுடைய மிகை உணர்ச்சியினால சொல்றாரா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி இருந்தது. உதாரணமாக ஒரு 2-3 விஷயங்களை சொல்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பாக குஜராத் போயிருந்த போது அங்கே ஒரு சாதாரணமாக ஒரு கேட் கீப்பராக இருக்கக்கூடிய ஒரு பசங்க 2 பேர் முன்னாடி நிற்கிறாங்க. நான் அவங்கள்ட்ட சில விஷயங்கள் கேட்கும்போது நான் முன்னாடி போய் அவங்கள்ட்ட பேசுகிறேன். என்னுடைய நெற்றியை பார்த்ததுமே அவங்க டக்குன்னு பார்த்தீங்கன்னா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எனக்கு டக்குன்னு அவங்க பண்ணது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. பொதுவாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வைணவர்களிடம் அதே போல் சைவர்களிடமும் இந்த பழக்கம் உண்டு. அதாவது நெற்றியில் திருவன் அல்லது திருநீறு அணிந்தவர்கள் அப்படின்னா உடனே அவர்களுடைய பாதங்களில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம் இருக்குது. பொதுமக்கள்கிட்ட இந்த வழக்கம் முன்னாடி இருந்தது, இப்போது அதை அவ்வளோவா பார்க்க முடியல. ஆனால் நார்த்தில் இன்றைக்குமே அந்த பழக்கம் இருந்துகிட்ருக்கு. இன்னொரு ஒரு அனுபவம் என்னென்னா, முகநூலில் அயோத்தியிலேருந்து ஒரு நண்பர் கிடைச்சார். அவர்கிட்ட நான் பேசும்போது ராமர் பிறந்த ஒரு ஊர்லேருந்து எனக்கு நண்பர் கிடைச்சிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொன்னேன். அவர் பதிலுக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த ராமருடைய குலதெய்வம் ரங்கநாதர் அவர் இருக்கக்கூடிய மாநிலத்திலேருந்து எனக்கு நண்பர் கிடைச்சிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு பெருமை அப்படின்னு சொன்னார். அப்போதான் எனக்கு தோணுச்சு, இந்தியா நாம் பார்க்கிற இந்தியா அப்படிங்கிறது சினிமாலேயோ அல்லது சில அரசியல் கட்சிகள் இந்த மாதிரியான அமைப்புகள் ப்ரொஜெக்ட் பண்ணுற இந்தியா கிடையாது. அதையும் தாண்டி இந்த பாரத தேசம் அப்படிங்கிறது கலாச்சாரத்தால் ஒன்றுபட்டது அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ஆழமாக புரிந்தது. இதை பற்றி இன்னும் பேசணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணிய போது யாரையாவது ஒரு நல்ல நபரை அழைத்து இந்த நிகழ்ச்சி, அதாவது குறிப்பாக நார்த் இந்தியாவில் ஒரு சில காலம் அங்கே செலவிட்டு, அதே போல் ஒரு சாதாரண நபர் அங்கே இருந்து நம்ம கூப்பிட்டோன்னா அவர் வரலாறு பண்பாடு பற்றிய புரிதல் இருக்குமான்னு தெரியாது. ஒரே நேரத்தில் வட இந்தியாவிலும் இருந்திருக்கணும், அதே போல் வரலாற்றின் மீதும் பண்பாட்டின் மீதும் தீர நல்ல வாசிப்பும் ஒரு நல்ல இந்த விஷயங்களை கவனிக்கக்கூடிய தன்மையும் இருக்கக்கூடிய ஒருவரை அழைத்து நம்ம நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அப்போது என்னுடைய மனதில் முதலில் தோன்றியவர் திரு விஜய் பாண்டியன் அவர்கள். அவர்களை தான் இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சிருக்கேன். அவருக்கு என்னுடைய வணக்கம்.
வணக்கம்.
அவரை பற்றி சொல்லணும்னா பேசிக்கலி அவர் ஒரு லாயர். அவர் படித்தது ஹரியானாவில் இருக்கக்கூடிய அம்பாலா அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில். இப்படி லா படிக்கும் போதே அவர் பல விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துக்குவார். நார்த் இந்தியா அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர்கிட்ட சில விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, அவருடைய நட்பு வட்டத்தில் இல்லாத வட இந்திய மாநிலத்தவர்களே கிடையாது அப்படின்னு சொன்னார். அவருக்கு நிறைய வரலாறு பற்றி நிறைய எழுதக்கூடியவர், சட்டம் பற்றியும் வந்து எழுதிட்டு இருக்கார். அதனால் நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு தகுதியான நபர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அழைச்சிருக்கோம். அவர்கிட்ட நம்முடைய கேள்விகளை கேட்போம்.
வணக்கம்.
வணக்கம். முதல்ல நம்ம முன்னாடியே இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்க முன்னாடியே சில விஷயங்கள்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். குறிப்பாக உங்களை அழைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தோணுனதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, நீங்கள் வரலாறு குறித்து நிறைய எழுதக்கூடியவர், சட்டம் பற்றியும் எழுதுறீங்க. இப்போது வட இந்திய நண்பர்களோடலாம் பழகியிருப்பீங்க. இது எல்லாத்தையும் பற்றியும் தான் நம்ம கேள்விகள் இருக்க போகுது. அதுக்கெல்லாம் முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் இருந்த மாநிலம் வந்து ஹரியானா இல்லையா? அந்த பேர் எப்படி வந்தது? ப்ளஸ் அம்பாலா அப்படிங்கிற ஊர் அதுக்கு எப்படி பேர் வந்தது? அதை பற்றி சொல்லுங்கள்.
ஹரியானா அப்படிங்கிற ஒரு மாநிலம் முழுக்க முழுக்க மகாபாரதம் தோட அந்த வரலாறை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு மாநிலம்.
ஓகே.
உதாரணத்துக்கு ஹரி, அதான் ஹரியானா, விஷ்ணுவோட பேர்னால தான்.
விஷ்ணு. ம்.
அப்புறம் சண்டிகர் அப்படிங்கிறது வந்து ஒரு பெண் தெய்வத்தோட பேர்.
ஓகே.
சண்டிகர் அப்படின்னா கோட்டை, ஒரு அம்மனோட பேர் அது.
ம். பேர்.
அப்புறம் பக்கத்தில் கர்னால்னு ஒரு ஊர் உண்டு, அது வந்து கர்ணனுடைய பேரை தாங்கி இருக்கக்கூடிய ஊர்.
ஓஹோ.
அப்புறம் குருஷேத்ரான்னு சொல்லி ஒரு மாவட்டம் உண்டு, அங்கே தான் குருஷேத்ரா யுத்தம் நடந்ததாக நம்பப்படுது.
ம்.
அதுக்கான பல வரலாற்று தடயங்கள் அங்கே உண்டு.
உண்டு. ஓ.
ஆமாம்.
ம்.
அப்புறம் அம்பாலாங்கிறது வந்து ஒரு பெண் தெய்வத்தோட பேர் தான்.
ரைட்டு.
அப்புறம் அங்கே அந்த பெண் தெய்வத்தோடைய பெயரை தாங்கி அங்கே ஒரு மன்னர் வாழ்ந்திருக்காரு, அம்பா ராஜ்புட்னு சொல்லி ஒரு மன்னர் வாழ்ந்திருக்காரு.
ம்.
ஸோ அந்த மாநிலம் முழுக்க
ம்.
மகாபாரதம் இல்லைன்னா ஒரு ஹிந்து மதத்துடைய இதிகாசங்கள் பெயரை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு இதாக இருக்கும்.
இருக்கு.
இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டால், அம்பாலாங்கிற ஒரு மாவட்டத்தோட எல்லைக்குள்ளே நம்ம வரும்போதே அர்ஜுனோட வில்லு தான் இருக்கும், ஆர்ச்சாக இருக்கும்.
ம். ம். ஓஹோ.
இதே மாதிரி அங்கே ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளேயும் நம்ம போகும்போது அங்கே வந்து மகாபாரதத்துடைய அடையாளங்கள் தாங்கியிருக்க மாதிரி தான் அங்கே நம்மளை வரவேற்பாங்க.
ஓஹோ.
குருஷேத்ராவில் வந்து நம்ம பகவான் கிருஷ்ணர் வந்து சாரதியாக உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு பெரிய தேரே இருக்கும்.
ஓகே.
இந்த ஆர்ச்சுக்குள்ளே நம்ம நுழைஞ்சுக்குள்ளே போகும்போதே அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். அந்த மாநிலம் முழுக்கமே இப்படி தான் இருக்கும்.
இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்,
ரைட். ஓகே. நீங்கள் இப்போது ஆக்சுவலி பேஸ்ட் ஆன் திருநெல்வேலி இல்லையா?
ஆமாம்.
தமிழ்நாட்டில் டவுன் சவுத்தில் இருக்கக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நார்த்தில் ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு படிப்பதற்கு போகிறீங்க. அப்போது அங்கே பார்த்தோன்னே அந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு பண்பாட்டு ரீதியாக என்ன விஷயம் உங்களுக்கு ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கியது அப்படின்னு சொல்லலாம்?
குடும்பத்தில் உள்ள பெரியவங்களை பார்க்கும்போதோ இல்லை குடும்பத்தில் உள்ளவங்கன்னு இல்லை, ஒரு பெரியவங்களை பார்த்தாலே அவங்கள காலில் விழுந்து வணங்குற ஒரு விஷயம் வந்து நான் பார்த்து ரொம்ப வியந்திருக்கேன்.
ம். ம்.
ஏன்னா நான் வந்து எனக்கு நினைவு தெரிஞ்சு என் தாத்தா பாட்டி காலில் தான் விழுந்திருக்கேன். எங்கள் அம்மா அப்பா காலில் கூட பெருசாக விழுந்தது இல்லை.
ம்.
அதுவும் ரொம்ப ரேர் தான். ஆனால் நான் அங்கே போகும்போது நம்ம ஒரு வீதியில் நடந்துகிட்டு இருக்கோம், ஒரு கல்லூரிக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயமா போகிறோம் வரோம்னா சுற்றி சுற்றி நம்மளை சுற்றி யாராவது ஒருத்தர் யார் காலில் விழுந்துட்டு தான் இருப்பாங்க.
ம். ரைட்.
எனக்கு அதை ஆரம்பத்தில் வந்து அது வந்து சரியாக படலை.
ம்.
அப்புறம் நான் அதை விசாரிக்கும் போது தான் தெரியுது, இது வந்து இந்தியா முழுக்க இருந்த ஒரு பாரம்பரியம் தான், ஒரு பண்பாடு தான் இது.
அதுதான்.
அதை நம்ம தான் மறந்துட்டோம்னு நினைக்கிறேன். இதில் நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ நான் வந்து என்னோட வீட்டில் உள்ள பெரியவங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், என்னோடய நண்பர்கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்னா அந்த நண்பர் உடனே என்னோடய பெற்றவங்க காலில் விழுவார், விழுந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுவார்.
ம். ஓ! ம்.
இது வந்து முழுக்க முழுக்க ஆசீர்வாதம் வேணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் விழுறது, அது ஒரு டிசிப்ளின், அவ்வளோதான்.
டிசிப்ளின்.
அதே மாதிரி இப்போ என்னோடய காலேஜில் வந்து நான் படிச்சுட்டு இருக்கும்போது சீனியர்ஸ் வருவாங்க.
ம்.
அங்கே என்ன டீச்சர்ஸ் இருந்தாலும் சரி, அந்த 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 டீச்சர்ஸை பார்த்த உடனே அவங்க காலில் விழுந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குவாங்க.
ஓ!
அதுவும் வந்து ரொம்ப பிரமிப்பாக பார்த்தேன்.
ம்ஹ்ம்.
ஏன்னா நான்லாம் வந்து ஸ்கூல்லையோ இல்லை இங்கே திருநெல்வேலியில் படிக்கும்போதெல்லாம் வந்து டீச்சர்ஸ் காலிலலாம் விழுந்தது கிடையாது.
ம். ஆமா. ம்.
இன்னொரு அதில் ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, பெண்கள் யார் காலையும் விழ மாட்டாங்க.
ம். ஓ! ம்ஹ்ம்.
பெண்கள் காலில் விழுறதா இருந்தால், ஒரு ஆணுடைய காலில் விழுறதா இருந்தால் அது வந்து அவரோட கணவராக இருக்கணும்.
ம்ஹ்ம்.
இது வந்து ஆண்கள் மட்டுமே செய்கிற விஷயம். அது ஆண் பெண் பேதம் இல்லாமல் ஆண்கள் வந்து யார் காலிலும் விழலாம்.
Okay, okay, okay. விழலாம்.
அவங்களோட வயசில் அவங்களோட மூத்தவங்களாக இருக்கணும், இல்லை அவங்களோட குருவாக இருக்கணும், அவங்க மதிக்கத்தக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கணும்.
மூத்தவங்க. ம். ரைட்.
இது வந்து நம்ம விட்டுட்டோம்னு நினைக்கிறேன்.
விட்டுட்டோம். ரைட். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு தமிழர் நம்ம வந்து அங்க இன்ட்ரோடியூஸ் ஆகும்போது, ஒரு தமிழரா தான் நம்மள வந்து பார்ப்பாங்க. தமிழ் மக்கள் பொதுவா மதராசி அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க. இன்னைக்கும் அந்த பேர் தான் பயன்படுத்துறாங்களா? நம்மள எப்படி பார்க்குறாங்க? அவங்களுடைய பார்வை நம்ம மேல எப்படி இருக்கு?
இல்லை, மதராசின்னு சொல்லி அது அந்த டேர்ம்லாம் இன்றைக்கெலாம் யூஸ் பண்ணுறதில்ல.
யூஸ் பண்றதில்ல. ஓ!
அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சவுத் இந்தியன்.
South Indian.
ஏன்னா அவங்க வந்து மகாராஷ்டிராவே அப்படி தான் நினைக்கிறாங்க.
ஓ!
அவங்களுக்கு அந்த வித்தியாசமே தெரில அவங்களுக்கு.
ஓகே. ஆ.
நான் சொல்லுவேன் தெலுங்கு, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, இது மட்டும் சவுத் இந்தியன் சொல்லுவேன்.
ம். ம்.
ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் யூபிக்கு கீழே எல்லாமே சவுத் இந்தியான்னு நினச்சிட்டு இருப்பாங்க.
Right, right.
அதனால் மதராசிங்கிற டேர்ம்லாம் அங்கே கிடையாது.
ம். ம்ஹ்ம்.
கொஞ்சம் வயசில் பெரியவங்க, ஒரு 60-70 வயசு கடந்த நபர்கள் வந்து வேணால் அந்த அந்த வார்த்தை அவங்களுக்கு நினைவில் இருக்கலாம்.
ம்.
இந்த 20 to 40 age குரூப்பில் உள்ளவங்களுக்கு அந்த பேரே தெரியாது.
தெரியாது. Right, okay. நம்ம மீதான பார்வை எப்படி இருக்கு?
நம்ம மீதான பார்வை அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியா அப்படின்னாலே அவங்க வந்து ஒரு ஒரு ரொம்ப பிரமிப்பை பார்க்குறாங்க.
ஓ! ம்.
ஏன்னா பாரத நாட்டோட கலாச்சாரமும் பண்பாடும் இங்கே தான் மிச்சம் இருக்குங்கிறது அவங்களோட நம்பிக்கை.
ஓ! ம்.
அது வந்து அங்கே உள்ள பொதுவாகவே இருக்கிற ஒரு கருத்து அது. அது அங்கே வந்து ஹிந்துக்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்திய நாட்டோட மிச்சம் மீதி இருக்கக்கூடிய அந்த பண்பாடும் கலாச்சாரமும் தென்னகத்தில் தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க.
நம்பிக்கை. Okay, okay.
அது தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து தெலுங்கானாலேருந்து கீழே கேரளா வரைக்கும் அவங்க இருக்குன்னு நினைக்கிறாங்க.
டோட்டலா சவுத். ஸோ அந்த ரெஸ்பெக்ட் நம்ம மேல.
அளவுக்கு அதிகமாக இருக்குது.
ஓ! சூப்பர்.
ஆனால் அது சில சமயம் வந்து நமக்கு அதுவே ஒரு கர்வமாக இருக்கும்போது அவங்க அதை அதுக்கான எதிர்வினை கொடுத்தலாம் செய்வாங்க.
Right, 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 right. Okay.
நம்ம அதை கர்வமாக எடுத்துக்க முடியாது. அதை அவங்க நம்மளை பெருமையாக நினைக்கிறாங்கிறது நம்மளும் ஒரு பெருமையான விஷயம் நம்ம சொல்லுவோம்.
நமக்கும் பெருமைக்குரிய ஒரு விஷயம் தான். ரைட். இப்போ அங்க போய் பார்த்ததுமே, இந்த விஷயம் வந்து நம்மளுடைய பண்பாட்டு ஒற்றுமைக்கு சாட்சியா இருக்கு. இதே மாரி பண்பாடு அங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, அத எத சொல்லலாம்?
காவடி எடுத்து சொல்கிறத சொல்லலாம்.
ஆ.
நான் ஒரு முறை அம்பாலாலேருந்து சண்டிகர் போகும்போது ரோட்டோரமாக நிறைய பேர் காவடி எடுத்துகிட்டு போகிறத பார்த்தேன்.
ம். ஓகே.
இது தைப்பூசமோ அப்படின்னு நானே யோசிச்சிட்டேன்.
ம்.
ஆனால் அது தை மாதம் கிடையாது, அது வந்து ஸ்ராவன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதம்.
ஆ. ஸ்ரவண மாசம், ஆடி, ஆவணி அந்த டைம்.
ஆமாம்.
ஆ.
ஆனால் அவங்க வந்து கூட்டம் கூட்டமாக ஒரு ரொம்ப நீளமான யாத்திரையாக போகும்.
யாத்திரை. ம். ஓ!
எல்லாரோட தோல்லையும் வந்து ஒரு மூங்கில் கம்பு, 2 குடம் இருக்கும், இல்லை ஒரு சின்ன பாத்திரம் மாதிரி ஏதாவது இருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
அப்போ தான் விசாரிக்கிறேன், அது வந்து சிவனுக்காக அவங்க வந்து கங்கா தீர்த்தத்தை எடுத்துகிட்டு அமர்நாத் போகிறாங்க,
ஓஹோ! கங்கை தீர்த்தத்த எடுத்துட்டு அமர்நாத்துக்கு போறாங்க.
அமர்நாத் போகிறாங்க.
ஆ.
இவங்க போகிற வழியில் இவங்களுக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே வந்து செய்கிறதுக்கு பின்னாடியே ஒரு சின்ன வாகனம் வச்சுருப்பாங்க.
ஓ!
அதில் சமையலுக்கு தேவையான எல்லாமே இருக்கும். ரோட்டோரமாக நிப்பாட்டி சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே அவங்களோட யாத்திரையை கண்டினியூ பண்ணுவாங்க. ஆனால் நடந்து தான் போவாங்க, வெறும் பாதத்தில், செருப்பு கூட அணியாமல், மேல் சட்டை கூட அணியாமல் போவாங்க.
ஓ! ஆமா. கிட்டத்தட்ட இங்க அதே மாரி தான்.
இது இங்கே இருக்கிற தைப்பூசத்துக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அதை அப்படியே அவங்க சிவனுக்கு செய்கிறாங்க.
ஆ. ஓ! முருகனுக்கு பண்றது சிவனுக்கு பண்றாங்க.
ஆமாம்.
ரைட்.
ஆனால் நம்ம காவடி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதில் வந்து சைடில் பாத்திரங்கள் இருக்காது இல்லையா, ஒரு சின்ன மயிலிறகெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியிருப்போம்.
ம். ஆமா. அலங்காரம்.
அவங்களோடது வந்து கொஞ்சம் நீளமான மூங்கில் கம்பில் தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு தேவையான ஒரு சின்ன பாத்திரங்கள் வச்சுருப்பாங்க.
ஓ! பேர் கூட காவடி, காவட்.
காவடு, அது காவடு.
ஓகே.
ஆமாம், KAVAD நம்ம இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால்.
பேர் கூட ஒரே மாரி தான் இருக்கு. ஓகே. Right, right. இது ஒரு முக்கியமான ஒரு பண்பாட்டு ஒற்றுமை.
ஆமாம்.
ஓகே. இப்ப அங்க முக்கியமான தெய்வம் அப்படின்னு பார்த்தா யார? ஒரு ஸ்டேட் டெய்டி அப்படிங்கிற மாரி சொல்ல முடியுமா?
ஹரியானா. ஆமாம்.
ஹரியானா, ஹரி தான். ஓகே.
அங்கே வந்து விஷ்ணு, அங்கே இது இந்த தெய்வம் தான் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸ்னு ஒன்றும் கிடையாது.
ம்.
எல்லா ஹிந்து மத தெய்வத்தையுமே அவங்க வந்து ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நமக்கு முருகர் இருக்கார் இல்லையா, மனதுக்கு நெருக்கமான முருகர் கடவுள்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அவங்கள பொறுத்த வரைக்கும் விஷ்ணு.
ம். ஆமா. விஷ்ணு. ரைட்.
அது ராமராக இருக்கட்டும் கிருஷ்ணராக இருக்கட்டும், விஷ்ணு அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே போதும் தான்.
ஈவன் நம்ம பேசும்போது இது பண்ணும்போது ராம் ராம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது வந்து அதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருக்குது.
ஓ!
ஒரு காலத்தில் பஞ்சாப் அப்படிங்கிற மாநிலம் வந்து பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல் மூணு ஒரே மாநிலம்.
ம்.
சீக்கியர் பெரும்பான்மை இல்லை, சீக்கியர் பெரும்பான்மைன்னு இல்லைனா கூட சீக்கியரோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் அங்கே அதிகமாக இருந்தது.
ஓகே.
அவங்க வந்து அவங்களோட வழக்கம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும்போது சத் ஸ்ரீ அகால் அப்படிம்பாங்க, சத் ஸ்ரீ அகால் அப்படிம்பாங்க.
ஓஹோ! ஓகே.
இது வந்து தசாவதாரம் படத்தில் கூட அந்த பஞ்சாபி இடத்துல ஒரு கமல் வருவார் இல்லையா, அவர் சொல்லுவார், அதை பார்த்தா தெரியும்.
ஆமா. ஓஹோ!
ஒருத்தர் ஒருத்தர் கிட் பண்ணிக்கும்போது சத் ஸ்ரீ அகால்னு சொல்கிற வழக்கம் உண்டு.
ம்.
எப்போ பஞ்சாப் ஹரியானா ரெண்டாக பிரியுதோ அப்போ அந்த மக்கள் முடிவு பண்ணுறாங்க, இதை பயன்படுத்தக்கூடாது, இதுக்கு பதிலாக நம்ம வந்து ராம் ராம் அப்படின்னு பயன்படுத்த முடிவு பண்ணுறாங்க. இப்போ ஒரு 60-70 வருஷமாக அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் கிட் பண்ணும்போதே ராம் ராம் தான் சொல்லுவாங்க.
ஓகே, ஓ
நான் பதிலுக்கு வந்து ஜெய் ஹனுமான் இல்லைன்னா வந்து நம்ம தமிழ்நாட்டில் எப்படி சொல்லுவோமோ அது மாதிரி சொல்லுவேன்.
ஆஹ. ஓகே.
அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன் இது வந்து ஒருத்தங்க நேரில் மீட் பண்ணும்போது சொல்கிற ஒரு வழக்கம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ம். வழக்கம். ரைட். ஹரியானால ஆக்சுவலி ஒரு காலத்துல தமிழ் ஒரு 2ஆம் மொழியா கூட இருந்தது இல்லையா?
ஆமாம், அஃபிஷியல் லாங்குவேஜாக ஒரு 40 வருஷத்துக்கு இருந்துச்சு.
ரைட். Okay, okay.
அது ஏன்னா அவங்க வந்து பஞ்சாபியை ஏற்றுக்க விரும்பாத காலத்தில் தமிழை வந்து வச்சுருந்தாங்க. ஏன்னா அதுக்கு காரணம் கூட இருக்குது. அவங்களோட மாநிலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்தோட மொழியை எடுத்து அவங்க வச்சுக்கிறது வந்து அவங்க விரும்பலை.
விரும்பல. ரைட்.
ஸோ தமிழ் அப்படின்னு ஒரு பழமையான மொழியாகவும் இருக்குது, நம்ம அதை வேணால் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் அவங்க எடுத்தாங்க.
ஆமா. ரைட்.
ஆனால் அது அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை அது.
இல்ல.
ஆமாம், ஆனால் தமிழர்கள் இருக்காங்க.
ரைட். ஓகே. ஓஹோ!
ஆமாம், சண்டிகரில் ஒரு ஒரு பெரிய கூட்டமே இருக்குது.
Right, right. Tamil ஆட்கள் இருக்காங்க.
ஆமாம், இருக்காங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி திரும்பி பஞ்சாபியே வந்து அவங்க ரெண்டாவது மொழியை எடுத்துக்கிட்டாங்க.
ஏத்துக்கிட்டாங்க. Okay, okay.
இன்றைக்கி அங்கே வந்து நம்ம எங்கே போனாலும் ஹிந்தி, பஞ்சாபி இந்த ரெண்டு மொழியில் தான் அங்கே பேர் பலகைகள்லாம் இருக்கும்.
பயன்படுத்துறாங்க.
ஆமாம்.
Okay, okay. இன்னும் சுவாரஸ்யமா ஹரியானா பற்றியும், வட இந்திய மாநிலங்கள், அங்கே இருக்கக்கூடிய பண்பாடுகள் பற்றிலாம் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.